காவிரிப்பட்டினம் மேற்கு ஒன்றியம் திம்மாபுரம் கிராமத்தில் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு குருபூஜை விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவிரிப்பட்டினம் மேற்கு ஒன்றியம் திம்மாபுரம் கிராமத்தில் கேப்டன் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி மற்றும் குரு பூஜை விழா மாவட்ட பிரதிநிதி ஆர் கணேசன் தலைமையில் தேமுதிக நிர்வாகிகள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் ஆகியோருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர்கள் மேற்கு விஜய் வல்லரசு, கிழக்கு அதிரடி பிரபு, நகர கழக செயலாளர் அன்வர், ஒன்றிய துணை செயலாளர்கள் பி சி குமார், சண்முகம், ரமேஷ், பொருளாளர் மாதன், பொதுக்குழு உறுப்பினர் ரஞ்சித் குமார், மாவட்ட இளைஞரணி சூர்யா ஆகியோர் முன்னிலையில் கிளை செயலாளர்கள் திருப்பதி, ரஞ்சித், சின்னசாமி, அவைத்தலைவர் டி வி ராஜா, ஆனந்தன் மற்றும் சந்திரன், ராஜா, ரவி, அனில்குமார், கட்சி நிர்வாகிகள் கருணாகரன், சுகுமார், வெங்கடாச்சலம், காளி, மாதப்பன், ராமன், பெருமாள் உள்பட ஊர் பொதுமக்கள், முன்னாள் கவுன்சிலர் அம்மு பழனி, முன்னாள் தலைவர்கள் துரைசாமி, வேணு, சேட்டு, சண்முகம், துணைத் தலைவர் ரெங்கசாமி, காங்கிரஸ் கலைப்பிரிவு கோவிந்தசாமி, ஊர் கவுண்டர் லட்சுமணன், அண்ணாதுரை, பாஜக தலைவர் அர்ஜுனன், ஆர் ராஜா, கதிரவன், ஊர் பொதுமக்கள் சேகர், வேடி, பெருமாள், பழனி, ஆனந்தகுமார், கவரப்பன், சிவா, அல்லி, எம்ஜிஆர், மாதேசன் உள்பட ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் ஆகிய படத்திற்கு மாலை மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.